வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அனுராதபுரத்தில் தான் நிற்கிறோம். அனுராதபுரத்தில் வந்து முக்கியமான மூன்று தாது கோபுரங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ரெண்டு காட்டியிருப்பேன். ரெண்டும் ஒரே மாதிரி தாது கோபுரமாக இருக்கிறதால நீங்கள் வந்து கன்ஃபியூஸில் இருக்கலாம். இது வந்து அப்படி இல்லை. இது வந்து முற்று முழுதுமாக இப்போ கட்டப்பட்ட, இப்போ அதாவது மீள் புனரமைக்கப்பட்ட விகாரை தான் இந்த நாங்கள் போக போகிற ருவன்வெளி சாய விகாரை. இந்த விகாரை வந்து எல்லாள மன்னன் நாற்பது வருடம் அனுராதபுரத்தை ஆட்சி செய்தவர். அந்த அனுராதபுரத்தை ஆட்சி செய்த எல்லாள மன்னன்கிட்ட இருந்து போரில் வென்று துட்டகைமுனு மன்னன் இந்த அனுராதபுரத்தில் கட்டின விகாரைக்கு பேர் தான் ருவன்வெளி சாய விகாரை. இந்த விகாரையில் பார்த்தீங்கன்னா புத்த பெருமான்ற எச்சங்கள், அதாவது எலும்பு கூறுகள் இருக்குன்ற ஒரு கேள்வி. அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ருவன்வெளி சாயை வந்து எவ்வளோ ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்களை வந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வாகனங்கள் நிற்கிதுன்ட்டு.
இந்த குளத்துக்களை பிடுங்கி ஒரு அழகான முறையில் வச்சு.
நாங்கள் வந்து இப்போ இந்த பாதைக்குள்ளே தான் போய் போகணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளும் போட்டிருக்கணும். அதுக்கு என்னத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஆ சத்தி நாங்கள் போன விகாரையில் நிறைய இடங்கள்ல கடை இல்லை.
ஆ ஆ
ஆனால் இந்த இடத்துல பார்த்தா நிறைய கடைகள் தான் இருக்கு.
கடையில் இல்லை, இது ஃபேமஸான விகாரம்.
அதாவது புத்தருடைய ஒரு உறுப்பு இங்கே இருக்குதுன்றேக்க ஃபேமஸாக தானே இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போட்டில் போட்டிருக்குது. உள்ளே வந்து வீடியோ எடுக்கலாண்டு, அதாவது உள்ளே ஏண்டா கோயிலுக்குள்ளே எடுக்கலாது. வெளிப்புறங்களில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தான் இப்போ நாங்கள் வெளிப்புறங்களை காட்டிக்கொள்கிறோம். உங்களுக்கு என்ன பார்த்தீங்களா, நடவாதையெல்லாம் புல்லு பதிச்ச மாதிரி ஒரு ஃபீலில் அந்த காபெட் போட்டிருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விஐபிகள் இந்த வாகனம் நிப்பாட்டுறதுக்கான ஒரு இடம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாங்கள் வந்து செருப்புகள் கொண்டு வந்தால் கலட்டி விட்டுட்டு வரணும். இந்த அந்த கூண்டுக்குள்ளே கலட்டி விட்டுட்டு உள்ளே வரணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சிங்கள மக்கள் பார்த்தீங்கன்னா வழிபட்டுட்டு வந்து கொண்டிருக்கணும். இந்த இந்த விகாரையை வந்து நிறைய சிங்கள மக்கள் வழிபட்டுட்டு வந்து கொண்டிருக்கணும்.
இந்த இடத்த நடு வள கால் கூசுது, நட நடக்க கால் கூசலையே, நான் வழுக்குது, அதால கால் கூசுது நடக்க.
இல்லை சே என்ன ஐயா அனுராதபுரம் என்றாலே அடிபட்டு ஏரியா மாதிரி இருக்கு.
இல்லை, இது எத்தனை வருஷம் பழைய பழமையானது இந்த கோயில்?
பார்க்கல ஐயா.
பார்க்கலையா?
அட நான் வானம் என்று இங்கால மேலே அந்த வெள்ளையாக கிடக்கு அந்த வானத்தின் கலருக்குல்ல ஃபீல்டில் இருக்கு. அப்போ இது எங்கே போகுது?
தெரியல, பார்ப்போம். இதுதான் நாங்கள் சொன்ன, அதாவது
இதுதான் பார்த்தீங்கன்னா அறை.
இந்த பேர் ருவன்வெளி தாயார். இதை துர்க்ககைமி என்ற அரசன் கட்டினவர். அவர் எல்லா
எவ்வளவு மக்கள் வந்திருக்கணும்னு பார்த்தீங்களா? அதாவது நிறைய
தேவர் இந்த ஆட்சி நடத்திக்க இந்த ருவன்வெளி தாயாரை கட்டினவர் வரலாறு.
இந்த இடத்துல தண்ணி புஷ் பண்ணால் தண்ணி வரும் ஐயா. அந்த கை கால் கழுவுறதுக்கான செட்டப்
கால் கழுவிக்கொண்டு வர நல்ல செட்டப். கால் கால இது கால் கழுவுறதுக்கு கையில் நின்று புஷ் பண்ணால் தண்ணி வரும்.
தேவையான நேரம் மட்டும் தண்ணி எடுத்துக்கொள்ளும்.
தண்ணி வந்தால் இப்படி காலை கழுவி கொண்டு போகலாம். ஒரு நல்ல ஐடியா.
இங்கால காட்டும்
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அந்த விளக்குகள் கொளுத்துறது, எங்களை இந்து சமயத்தில் இந்த கலாச்சாரம் இருக்குது, விளக்கு கொளுத்துற கலாச்சாரம்.
சுட்டி வந்து சிங்கள மக்களும் கொளுத்தினோம் என்ன
சுற்றி விளக்குகள் எல்லாம் இங்கே கொளுத்தி கொண்டு இருக்கணும்.
உள்ளே வந்து காற்று போய் அணையாமல்.
தமிழில் நிறைய விஷயங்கள் இருந்தது, எழுதி இருந்தது. இங்கே தமிழில் ஒன்றுமே இல்லை, சிங்களத்தில் தான் எழுதி இருக்குது. அதால் இதை பற்றி எங்களுக்கு அவ்வளோ தெரியும்.
இது வந்து செங்கல்லால் கட்டித்தானே இருப்பினும்
இது முள்ளுக்கு செங்கல்லாம் கட்டி இதுக்கும் பழைய எத்தனாம் ஆண்டு கட்டினதுன்றது நாங்கள் பார்க்கல. என்ன விக்கிபீடியா இந்த இதில் இருக்கு.
இல்லை.
இதில் ஒரு இடத்துல தமிழில் எழுதி இருக்கு. என்ன எழுதி இருக்குன்னு போய் பார்ப்போம்.
பாவங்களை செய்யாதிரு, நல்லவற்றை செய், மனதை சுத்தப்படுத்த என்னும் இவை புத்தருடைய போதனைகளாக இருக்கின்றன.
இது புத்தரோட போதனையாக இருக்கின்றன. அது மட்டும்தான் இருக்கு.
ஆறு மொழியிலையும் எழுதியிருக்கு.
ஆனால் ஆனால் அந்த கோயிலை பற்றி நமக்கு எதுவும் தெரியல. அந்த கோயிலை பற்றி நம்ம எதுவும் இல்லை. அதுதான் கவலையாக இருக்குது. தமிழ் எழுதியிருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது சரியான ஃபேமஸான ஒரு கோயில். இது இந்த வெள்ளைக்காரன் வந்து எல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டு போயிடணும்.
இந்த கோயிலை பார்க்கும்போது வந்து கோயில்கள் முந்தி இதே அமைப்புல தான் இருந்திருக்கு.
நாங்கள் பார்த்த இரண்டு நாங்கள் பார்த்த ரெண்டு புத்த கோயிலையும் மாதிரி தான் இதுவும் இருக்குது. என்ன புத்த விகாரை பார்த்தீங்கன்னா, அதாவது ருவன்வெளிசாயம் முந்நூற்றம்பது அடி உயரமும் தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி பரப்பளவு, அதாவது சதுர பரப்பளவும் கொண்ட இடமா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட நிறைய மக்கள் வந்து போய் கொண்டிருக்கணும்.
புத்தருடைய ஏதோ ஒரு மரம் ஒன்று அந்த கோயில் புனரமைப்புக்காக வெட்டப்பட்டது. அந்த மரத்துல ஒரு தேவதை கருத்த இந்த மரம் இருந்ததா இருந்தால் என்னுடைய பேரே இந்த தேவாலயத்துக்கு இந்த கோயிலுக்கு வைக்கணும் மூலமாகவும் ஒரு கதை. இப்படி பல கதைகள்
அதாவது தமிழ் கோயில்களில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா புத்த விகாரையிலும் உண்டியல் மாதிரி ஒரு செட்டப்பில் இங்கே சில்லறை காசுகள் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருக்கிறேன். நேத்திக்கு எழுதி ஒட்டுற கட்டுற மாதிரி அந்த அந்த செட்டப் தமிழ் கோயிலில் எப்படி இருக்குதோ அதே செட்டப்பில் தான் எல்லா இடமும் இருக்குது.
எனக்கு புத்த கோயிலுக்கு வாரது அது இதுதான். இப்படி இந்த ஒரு பெரிய கோயிலுக்கு மக்கள் கும்பிடுறது இப்படி கும்பிடுறது இதுதான் புதுசாக இருக்குது. அதால எனக்கு அதிசயமா இருக்கு. எப்படின்னு சொன்னால் எங்கட சமயம் அதாவது இந்து சமய உணர்ச்சியை கைகூப்பி கும்பிட்டு பூக்கள் வச்சு அர்ச்சனைகள் செய்து அவள் சரி கடலைன்னு சொல்லி இதுல என்ன இருக்கின்றது அதே
எங்கட சமயத்துக்கும் இந்த சமயத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமில்லை.
ஒன்றுமே இல்லை. என்ன பூ வச்சு கும்பிடினம், மற்றது
எங்கட சமயம் அதாவது புத்தர் இல்லை, புத்தர் முதல் இந்து சமயத்தில் இருந்தவரால் தான் புத்தர்.
ஓ
அவர் கடவுள் இல்லை, அந்த கடவுள் இல்லை என்று, அதாவது சிலை வழிபாடுகள் எல்லாம் இல்லைன்னு சொல்லி அப்படி இருந்தவர் தான் கடவுள் தான் சொல்லி வந்தவர் தான்.
கடவுள் இல்லை என்று சொன்னவ ஆத்திய நீதான் கடவுள் என்று சொன்னவர். கடவுள் இல்லை என்று சொல்லல, மனிதனை நீதான் கடவுள் என்று சொன்ன.
அப்
புத்தர் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நான் வந்து இப்போ தான் முதல் முறையாக புத்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். அப்போ எங்களுக்கு எங்களோட இதையும் இதையும் பார்க்க ஒரு வித்தியாசம் தெரியல என்ன.
புத்த கோயில் இல்லை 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 அது ஆனால்
அதாவது இங்கே வந்து எல்லா மக்களும் வெள்ளை உடுப்பை கடைப்பிடிக்கணும் என்ன.
அது நாங்களும் வெள்ளை வேட்டி அப்படிதான் பார்ப்போம், சுற்றி பார்ப்போம்.
ம் சுற்றி பார்த்துட்டோம், இனி என்னத்தை பார்க்குறோம்.
ஆ பார்த்து
போலீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காவலுக்கு நின்று கொண்டிருக்கிறோம் இந்த இடத்துல. நான் நினைக்கவே இல்லை எவ்வளோ பெரிய விகாரியாக இருக்குமென்று.
ம்
இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எங்களோட ஊரில் என்ன செய்வோம், புக்கை என்ன
புக்கை, அவல், கடலை, மோதகம்,
மோதகம் அப்படி க
அதே மாதிரி இங்கேயும் வேறு புக்கை இல்லை, அது வேறு ஏதோ இதாக இருக்குது.
பிளேண்டியல். ஐயோ புக்கு என்ன இந்த சிங்களத்தில் வேறு ஏதோ அர்த்தம் ஐயா, வேறு ஏதோ அர்த்தம்.
புக்கை, பொரி பொரி பொரி
அதான் நல்லு அப்படி நிறைய, அதாவது பிளேண்டி தயிர் சாதமும் ப்ளம்ஸும் அப்படி நிறைய சாப்பாடுகள் வச்சிருக்கணும். என்ன நான் ஓ அதைத்தான் நான் சொன்னேன்.
பாரு
இது என்ன சுண்ணாம்போ, ஏன் இப்படி?
சுண்ணாம்பு தெரியல செய்யணும்.
இங்கே இந்த இடங்களில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நிறைய வகையான எங்களுக்கு தெரியாத
எவ்வளோ ஒரு வித்தியாசம் வித்தியாசமான உணவுகள், கறிகள் எங்களுக்கு நாங்களே பார்க்காத சோறு கறிகள் எல்லாம் வச்சிருக்கு.
பயறு கவுப்பி இந்த ஏதோ வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு ஐயா பழங்கள்.
இது எடுத்து அப்படியே பிறகு கொட்டினோம், யாருக்கும் கொடுக்கலாம் சாப்பிட. நாங்கள் பிரசாதத்தை அவைக்கு தானே கொடுக்குறது.
ஓ
இது கொட்டினோம், குப்பைக்குள்ளே போடணும். அது சின்ன பிள்ளை இந்த போட்டோன்னு இருக்குது. என்ன இது வேறையா இருக்கும். நீ எங்கட அந்த பிடிச்ச பூஜை என்னன்னு சொல்ல, அது என்னன்னு சொல்ல முடியல. அது எங்களுக்கு தெரியாம சொல்லிடலாம். அதே மாதிரி தான் எங்களுக்கு என்ன பிள்ளைகள் அதுகள் எல்லாம் வச்சிருக்கேன். நாங்கள் சொல்ல முடியல, என்னன்னு தெரியல.
தெரியாம ஒரு விஷயத்தை கதை கீழாத. இதை பார்த்தீங்களா இந்த இடங்கள்ல சாப்பாடுகளை வந்து வேஸ்டேஜ் ஆகி கொண்டாது இங்கே. ஐயா what is this?
මං shopping යන්නේ.
ஆ
ඒ shopping යන්නම්. එයා වෙන මේ ඔය තිබිලා බලන්න.
கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா போக முதலே இந்த இடங்கள்ல எல்லாம் பூக்கள் வைத்து கொண்டிருக்கணும். இந்த எவ்வளோ ஒரு அழகான பூக்கடையாக இருக்குன்னு பார்த்தீங்களே.